இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி இந்த அளவுக்கு ஆட்டம் போடுவதற்கு காரணமே அதிமுக தான். அதிமுக செய்திருக்கிற மிகப்பெரிய துரோகம் தமிழின துரோகம் இது. அந்த கட்சி வளர்வதற்கு இடம் கொடுத்திருக்கிறார்கள். மீண்டும் அவர்களை தூக்கி தோளிலே சுமக்கிறார்கள். அவர்கள் இங்கே வலுப்பெற்று விட்டால் அதிமுக இல்லாமல் போய்விடும், பெரியார் அரசியலும் இல்லாமல் போய்விடும். இங்க கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ சுதந்திரமாக நடமாட முடியாது. சாதாரண இந்துக்களும் கூட இங்கே சுதந்திரமாக நடமாட முடியாது.
தொண்ணூத்தி ஆறுல வந்து பாஜகவை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்ததே திமுக ஆட்சி தான். அது சம்பந்தமா
திமுக கூட்டணி கூட்டணி வைக்கிறது அவங்க காமன் மினிமம் அஜெண்டா போட்டு கூட்டணி வச்சாங்க அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கு பின்னாடி மத்தியில் ஆதரவு தெரிவிக்கும் போதும் கலைஞர் வந்து இங்க காமன் சிவில் கோடு நீ பேசக்கூடாது, பாபர் மசூதி பத்தி பேசக்கூடாது, ஜம்மு காஷ்மீர் பிரச்சனை பத்தி பேசக்கூடாது, மதவாத அரசியலே பேசாம இருந்தா அவங்க கூட நான் கூட்டணி வைக்கிறேன்னு கண்டிஷன் போட்டு தான் அவங்க கூட்டணி வச்சாங்க.
கூட்டணி கூட்டணி ஆனா முத முதல்ல கூட்டணி போட்டது திமுக கூட்டணி தான் வந்தாங்க.
அது தேர்தல் கூட்டணி வேற. ஆனா அவங்க கருத்தியல்ல வந்து இந்த மாதிரி நான் பிராமண கடப்பாரை எடுத்து இடிக்கிறேன்னு சொல்லலையே. இது வேற அது வேற இல்ல. நான் பெரியார் அரசியலை பேசிக்கிட்டு கூட்டணி வச்சுக்கிட்டு ராமர் என்ன என்ஜினியர் படிச்சவரான்னு கேட்டவர் கலைஞர். அங்க நீ பாதம் சேது பாலம் கட்டிருக்கிறியா, அது வந்து அனுமான் போட்ட பாலம்ன்றீங்களே, ராமர் கட்டின பாலம்ன்றீங்களே, அது என்ன ராமர் எந்த கல்லூரியில என்ஜினியர் படிச்சவர்னு கேட்டவர். அப்ப பிஜேபியோட கூட்டணியில் இருக்கிறவர் தான், பிஜேபியோட நட்பா இருந்தவர் தான். அவருடைய தலைக்கு வந்து விளை வச்சாங்க அன்னைக்கு. அதனால அந்த கல்கை, அதாவது தேர்தல் ஓட்டுக்காக கூட்டணி வைப்பது, அதே நேரத்தில் கருத்தியலில் உறுதியாக இருப்பது. ஆனா இவங்க கருத்தியல் அடிமையாக மாறி இருக்கிறார்கள். அந்த பிஜேபி பேசுற அரசியலே பேசுறாங்க, ஆர் எஸ் எஸ் பேசுற அரசியலே பேசுறாங்க. இது தமிழ்நாட்டுக்கு உகந்தது அல்ல. நாமெல்லாம் பேசக்கூடிய அரசியலுக்கு எதிராக பேசுகிறார்கள். திமுக மட்டும் பேசுகிற அரசியலுக்கு எதிராக பேசல, நாம் எல்லோரும் பேசுகிற அரசியலுக்கு எதிராக பேசுகிறார்கள். அதனால் நாங்கள் அதில் கருத்து சொல்ல வேண்டிய தேவை எழுகிறது.